இன்றைக்கி அக்டோபர் பன்னிரெண்டு. இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆர்டிஐ பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். R T I right to information act ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் பன்னிரெண்டாம் நாள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அதை வெற்றிகரமாக வந்து நிறைவேற்றினாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு பல நபர்கள் முயற்சி எடுத்தாங்க. அதில் ஒரு முக்கியமாக அம்மா அருணாராய் அவங்களுடைய முன்னெடுப்பு. இந்த சட்டத்தை வந்து எழுதி தாக்கல் பண்ண அன்புக்கினிய ஐயா சுதர்சன நாச்சியப்பன் அவங்களுடைய பங்கு, அன்னைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே நம்முடைய ராம்நா ராமேஸ்வரத்துக்காரர் அப்துல் கலாம் அவர்களுடைய பங்கு, இதெல்லாம் மிகப்பெரிய பங்காக இருக்குது. சரி, இந்த ஆர்டிஐ இந்த சாமானிய வாழ்க்கையில் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா பல மாற்றங்களை நிகழ்த்தினது. என்னுடைய கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சிக்கு தான் கீழே தான். பட் ஆனால் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் ஆர்டிஐ அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய முகமும் கொஞ்சம் வெளியில் தெரிகிற அளவுக்கு இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டத்தோடைய ஒரு எளிமையான விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது தான். அதுவும் குறிப்பாக நான் ஒரு கிராமவாசிங்கிறதுனால கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, கிராம ஊராட்சிகள் நிர்வாகங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண் இந்த ஆர்டிஐ மூலம் வந்து நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு அதன் மூலம் நிறைய உறவுகளுக்கு நம்ம வந்து பயன் பயன்பெற்று கொடுத்துருக்குறோம். நாமளும் வந்து நிறைய பயன்பெற்றுருக்கோம். அதனால் என்னோடய சொந்த யூஸுக்காண்டி நான் வந்து ஆர்டிஐ ஒன்றே ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் பயன்படுத்தியிருக்கேன். நூற்றுக்கணக்கான ஆர்டிஐ எல்லாமே நம்ம பொதுநலத்துக்காக தான் பயன்படுத்திக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்த இந்த ஜேர்னி இன்ன வரைக்கும் ஸ்டாப் ஆகாமல் தொடர்ந்துகிட்டே இருக்குது. நம்மளை சார்ந்த எண்ணற்ற உறவுகள் இந்த ஆர்டிஐ பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த ஆர்டிஐ இன்னைக்கு பிறந்த தினம் என்பதை நினைக்கும் போது ரொம்ப அளவில்லாத மகிழ்ச்சி இருக்குது. இந்த மாதிரி அவார்டுகளை வந்து நிறைய வாங்கியிருக்கிறேன். ஸோ எனக்கு இந்த ஆர்டிஐ தான் வந்து இந்த புகழையும் பேரையும் பெற்று தந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் இதுக்குள்ளே வந்த விதமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. கல்வி அறிவு அப்படின்னு பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இந்த சட்டத்தை வந்து ரொம்ப எளிமையாக கற்றுக்கொண்டதுக்கப்புறம் இதை அழகாக ரீச் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா, அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய எல்லா முறைகேடுகளையும் அழகாக இந்த ஆர்டிஐ மூலம் நம்மளால் கேட்க முடிஞ்சது. அதன் மூலம் வந்து நம்ம அதை பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு அரசு அலுவலகங்களுக்கும் ஆர்டிஐ பதிவு பண்ணி நம்ம அங்கே இருக்கக்கூடிய கோப்புகள்லாம் நேரடியாக போய் ஒரு அலுவலர் போல் உட்கார்ந்து அவங்கள கேள்வி கேட்டு அந்த கோப்புகளெல்லாம் ஆய்வு செஞ்சு அதில் இருக்கக்கூடிய ஊழல்கள் நடைமுறைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்து நம்மளால் நிறைய விஷயங்கள் பண்ண முடிந்தது. ஆரம்ப நாட்கள்லாம் பார்க்கும்போது இப்போ ஆர்டிஐ வந்து நான் எழுதுறதை ரொம்ப குறைச்சிருக்கேன். பட் ஆனால் அன்னைக்கு காலகட்டங்கள்லாம் எழுதிக்கிட்டே இருப்பேன், வீட்டுக்கு போஸ்ட்மேன் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு ஆரம்பத்தில். ஸோ இப்போ வரைக்கும் ஆர்டிஐ நம்ம எழுத நிறுத்தலை. சென்ற வாரம் சென்ற வாரத்துக்கு முந்தின கூட ரெண்டு ஆர்டிஐ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ஆர்டிஐ சட்டம் நிறைய பேருக்கு கை கொடுக்குது அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கம் வந்து இந்த ஆர்டிஐ செலப்ரேஷனை எங்கே கொண்டாட போயிருக்காங்க அப்படின்னா ராஜஸ்தான் போயிருக்காங்க. நம்ம டீமு ஃபுல்லாக ராஜஸ்தான் போய் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் நம்ம டீமை சார்ந்தவர்கள் ராஜஸ்தான் போயிருக்காங்க. அங்கே வந்து தேசிய அளவில் ஒரு கருத்தரங்கு மாநாடு நடக்க இருக்குது. இந்த ஆர்டிஐ பிறந்த நாள் முன்னிட்டு அங்கே போயிருக்காங்க. ஆனால் அம்மா அருணாராயம்மாவும் நிகில் டே போன்ற பெரிய தலைவர்களோடு அங்கே போய் செலிப்ரேட் பண்ண போயிருக்காங்க நம்ம டீமு. ஸோ நேற்றுலேருந்து அங்கேருந்து புகைப்படங்கள்லாம் எடுத்து நம்மளுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம விவசாய காலங்கள் மற்ற சூழ்நிலை காரணமாக நம்மளால் போக முடியலை. அது கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் இந்த பிறந்த நாள் ஆர்டிஐ பிறந்த நாளில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து ஒரு ஆர்டிஐ ஆர்வலராக சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஒரு அதுவும் ஒரு கிராமப்புற கட்டமைப்பில் இருந்து இன்றைக்கி இந்த சட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்குறோங்கிற ஒரு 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 அற்புதமான ஒரு நினைவுகள் நிறைய நம்மகிட்ட இருக்குது. நிறைய மெமரிஸ், நிறைய டேட்டாக்கள், நிறைய தகவல்கள் இதெல்லாம் இந்த ஆர்டிஐ மூலம் நம்ம பெற்றிருக்கிறோம். நிறைய ஊழல்கள் நம்ம வந்து இதன் மூலம் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கோம். நிறைய இளைஞர்களை இதன் மூலம் உருவாக்கி பல விஷயங்களை நம்ம வந்து கேள்வி கேட்கும்படி நிறைய நபர்களை நம்ம உருவாக்கிறோம். அது மட்டும் இல்லை, தனி மனித தேவைகளையும் இந்த ஆர்டிஐ மூலம் பட்டா வாங்குறது, ரேஷன் கார்டு வாங்குறது, இப்படி பல சேவைகளையும் கூட இந்த ஆர்டிஐ மூலம் நிறைய வந்து நிகழ்த்த வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு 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 உண்மையிலே ஒரு அளவில்லாத மகிழ்ச்சியோடு இந்த ஆர்டிஐ பிறந்த நாளை நானும் உங்களோட சேர்ந்து நான் செலிப்ரேட் பண்ணுறேன். நீங்களும் வந்து இந்த ஆர்டிஐ வந்து கொண்டாடுங்க. ஆர்டிஐ பற்றின நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆல்ரெடி நிறைய பேர் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருந்தாலும் உண்மையிலே தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பேர் அந்த ஆர்டிஐக்கு பயன்படுத்தினவங்க சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாட்டுக்கு தொடர் முயற்சி வெற்றி தரும் நிச்சயமாக. இந்த சட்டம் எளிய ஏழை எளிய மக்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே தொடர்ந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆர்டிஐ பயன்படுத்திட்டு இருப்போம். எல்லா அரசு அலுவலகங்களும் ஆரம்பம் வரைக்கும் கூட இருக்கக்கூடிய அலுவலகங்கள், துவக்கத்திலேருந்து எண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களையும் ஆர்டிஐ நம்ம பயன்படுத்துவோம். ஆர்டிஐ பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி நானும் சொல்லிக்கிறேன். R T I happy birthday, R T I happy birthday, happy birthday R T I.
ஜனநாயகம் காத்திடவே, சமூக நீதி போற்றிடவே தகவல் பெறும் உரிமை சட்டம் பாருங்க. இந்திய மக்கள் யாவருமே எந்த கேள்வியும் கேட்டிடவே ஆர்டிஐ ஆக்ட நீங்க தேடுங்க. பத்து ரூபாய் ஸ்டாம்ப ஒட்டி பல கேள்வி கேட்டிடலாம், பதில் வந்து சேர்ந்திடுமே முப்பது நாளுக்குள்ளே. தகவல் பெறும் உரிமை சட்டம் இது இரண்டாம் சுதந்திரமே, என்றும் நம்மை காத்திடுமே இது ஓர் ஆயுதமே.
தகவல் பெறும் உரிமை சட்டம் இது இரண்டாம் சுதந்திரமே, என்றும் நம்மை காத்திடுமே இது ஓர் ஆயுதமே.
ஜனநாயகம் காத்திடவே, சமூக நீதி போற்றிடவே தகவல் பெறும் உரிமை சட்டம் பாருங்க. இந்திய மக்கள் யாவருமே எந்த கேள்வியும் கேட்டிடவே ஆர்டிஐ ஆக்ட நீங்க தேடுங்க.